திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஐராவதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி எண்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருக்கோட்டாறு, திருமுறை மூன்று பனிரெண்டாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வேதியன் விண்ணவர் ஏத்த நின்றான் விளங்கும் மறை ஓதிய ஒன் பொருள் ஆகி நின்றான். வேதங்களை ஓதுவதும் ஆகமமாகி நின்று அன்னிப்பதும் விண்ணவர்களெல்லாம் தொழுது ஏத்த நின்று அருளக்கூடிய சிவபெருமான். ஒளியார் கிளி கோதிய தன் பொழில் சூழ்ந்த அழகார். நல்ல சோலை, குளிர்ந்த சோலை, அதிலே அழகான கிளிகள் எல்லாம் ஆண் ஆண் கிளியும் பெண் கிளியுமாக அப்படியே அந்த ஒன்றோடு ஒன்று கொஞ்சி இருக்கக்கூடிய ஒரு அழகான இடத்திலே திருக்கோட்டாற்றுள் ஆதியையே நினைந்து ஏத்த வல்லார்க்கு, சிவபெருமான் தவிர வேறு சிந்தனை இல்லாத அன்பர்க்கு அல்லல் இல்லையே, துன்பமே இல்லை. ஏல மலர்குழல் மங்கை நல்லாள் இமவான் மகள்பால் அமரும் திருமேனி எங்கள் பரமேட்டியும். பரமன் பரமேஸ்வரன் எல்லாத்துக்கும் மேலான பெருமான் பரம்பொருள். அவரு ஏலம், அந்த ஏலக்காயுடைய ஸ்மெல், அந்த வாசம் மிகுந்த அந்த ஏல தைலத்தையும் அமைத்த அந்த கூந்தலுடைய உமையும் பர்வதவர்தினி இமவான் மகளான உமையை ஒரு பா இடபால் பால் அமரும்னா இடபால் அமர்த்தி இருக்கக்கூடிய திருமேனி எங்கள் பரமேட்டி, அவர்தான் எங்க பெருமான். கோல மலர்பொழில் சூழ்ந்து எழிலார் திருக்கோட்டாற்றுள் ஆழ நிழல் கீழிருந்து அறம் சொன்ன அழகனே. ஆலமரத்தின் கீழே தட்சிணாமூர்த்தியாக இருந்து சனகாதி முனிவருக்கு அருள் செய்த அழகன் குலகன் பெருமான். கோலமாறு கோல மலர் பொழில் சூழ்ந்து, நல்ல வண்ண வண்ணமான அழகு நிறைந்த மலர்கள் கூடிய சோலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கோற்றாறு எழிலார் திருக்கோட்டாறு. இலை மல்கு சூலம் ஒன்று ஏந்தினானும் மூ இலை சூல வேலன் சிவபெருமான் திரிசூலம். இமையோர் தொழ, நல்ல அந்த இமையோரும் இரண்டு முறை சொல்லியிருக்கோம். இமைக்காதவங்கன்னா என்னன்னா அப்படியே தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் நாள் என்னாலும்னு அப்படியே பெருமான் கருணையால தன்னுடைய கண்களை ஒரே நிலையில வைத்து அப்படியே தியானிப்பாங்க. அதை இமையோர் அவர்களையும் சொல்லலாம், தேவர்களையும் சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறது. மலை மல்கு மங்கையோர் பாங்கா பங்கனைய அம்மணிகண்டனும், மணிகண்டனன் நீலகண்டன் திருநீலகண்டன் உமையை ஒரு பாகம் வைத்திருக்க பெருமான் மலையான் மகளை. குலை மல்குதன் பொழில் சூழ்ந்து அழகா திருக்கோட்டாற்றுள் காய்கனிகளெல்லாம் குலைத்து அப்படியே குலைந்து தொங்கக்கூடிய குலை உடைய பொழில் சோலை, குளிர்ந்த சோலை சூழ்ந்த ரொம்ப அழகான பெருமான் அந்த கோட்டாற்றுள் அலை மல்கு வாசனை ஏற்று வந்த அழகன் அன்ப அன்றே. நல்ல கங்கையை திருச்சடையில் வைத்திருக்கக்கூடிய அழகன் பெருமான் அன்றே அவர் அல்லவா.
ஊன் அமரும் உடலுள் இருந்தல் இருந்த உமை பங்கனும், அதாவது ஊனுக்குள்ள உயிருக்குள்ள உயிராக இருக்கார். உடலுக்கு உயிர், உயிருக்கு உயிர் இருக்கக்கூடிய உமை பங்கன். மானமரும் அதிசென்னி வைத்த மறை ஓதியும், நல்லா நீளவானத்துடைய நிலவை திருச்சடையில வைத்து மறைகளை எல்லாம் ஓதக்கூடிய ஆகமம் சொல்லக்கூடிய சிவபெருமான். தேனமரும் மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள், தேன் நிறைந்த மலர்கள் சூழ்ந்த சோலை சூழ்ந்த கோட்டாற்றுள் தான் அமரும் விடையானும் எங்கள் தலைவன் அன்றே. அல்ல விடை மேல காளையப்பர் இடபத்தி மேல வரக்கூடிய சிவபெருமான் தான் எங்களுடைய தலைவனாகும். வம்பலரும் மலர்கோதை பாகம் மகிழ் மைந்தனும், மைந்தன இளைஞன் சிவபெருமான் உமையை ஒரு பாகமாக வைத்தார். வம்புங்கிறது வண்டினங்களை வந்து அப்படியே வம்பரா வரிவண்டு மணநார மலர் மது மலர் நற்கொன்றையான் அடிகளார் பேணா. எல்லா வண்டினங்கள் இப்ப பாடு ரீங்காரம் இருக்கக்கூடிய அந்த மலர்களை அணிந்த கோதை உமை. செம்பவள திருமேனி, அவர் உடம்பு அப்படியே பவளம் சிவப்பு. வெந்நீர் அணி செல்வனும், அதில் திருநீர் பூசி இருக்கக்கூடிய செல்வன் சிவபெருமான். கொம்பமரும் மலர் வண்டு கெண்டும் திருக்கோட்டாற்று, கெண்டுனா கிளறுது, அந்த வண்டுகளெல்லாம் தேன் உறிந்தக்காக மலர்களை எல்லாம் கெண்டி இருக்கக்கூடிய கொம் பூக்கள் எல்லாம் கொம்பிலே பூத்து குலுங்க அப்படிப்பட்ட இடத்திலே நம்பன் என பணிவார்க்கு அருள் செய் எங்கள் நாதனே, என் தலைவன் நம்பா பெருமானே என்று வரவங்களுக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய பெருமான் பெருமான். பந்தமரும் விரல் மங்கை நல்லாள் ஒரு பாகமாக பந்து போன்ற மெல்லிய விரலை உடைய உமையோர் பாகன். வெந்தமரும் பொடி பூச வல்ல வீர்தன், நல்ல சுடலை பொடி பூசுறார். சுடுகாட்டில் சடத்தை சவத்தை எல்லாம் எரிச்சுருவாங்க. அப்போ அந்த சாம்பல் எடுத்து ஐயா பூசுவார், இனிமேலாவது இந்த இந்த உயிருக்கு நல்கதி கிடைக்கணும்னு. மிகும் கொந்தமர் மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள், அப்படியே பூக்கொத்துக்கள் எல்லாம் சூழ்ந்த அந்த மலர்ச்சோலையில் இருக்கக்கூடிய கோட்டாற்றுள் அந்தணனை நினைந்தேத்த வல்லார்க்கு இல்லை அல்லலே. அந்தணன் என்போன் அறவோ எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால், எல்லா உயிர் மேலையும் கருணையா இருக்கிறவர் தான் அந்தணன். அதான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்றார். நினைந்து ஏத்த வல்லார்க்கு, பெருமானையே நினைந்து ஏத்த வல்லார்க்கு இல்லை அல்லல் துன்பம் இல்லை. துண்டமரும் அறை துண்டு அமரும் பிறை சூடி, அது என்ன நல்ல இளம் பிறை, அந்த வளர் பிறை. நீடு சுடர் வண்ணனும் தீவண்ணன், எது பெருமானுடைய கலரு தீவண்ணன். வண்டமரும் குடல் மங்கை நல்லால் ஒரு பங்கனும், நல்ல வண்டுகள் மேய்க்கக்கூடிய கூந்தலுடைய உமையை ஒரு பங்கா பங்காகவும். தென் திரை நீர் வயல் சூழ்ந்து அழகா திருக்கோற்றல தெள்ளிய நீர் நிரம்பி எங்க பார்த்தாலும் வயலெல்லாம் நீர் நிற்கும். அப்படிப்பட்ட இடத்திலே அழகாக அமைந்திருக்கக்கூடிய பெருமான்.
அண்டமும் என் திசையுமாகி நின்ற அழகன் அன்றே. அண்டத்துக்கு அப்பாலாம இருக்காரு, அண்டமாவும் இருக்காரு, அணுவுக்கு அணுவாகவும் இருக்கார், என் திசையுமா இருக்கார். அப்படிப்பட்ட அழகன் அன்றே. இரவு அமரும் நிறம் பெற்று உடைய இலங்கை இறை. இலங்கைக்கு இறைனா மன்னன், இலங்கை மன்னன் கருப்பா இருப்பார். யாரு? ராவணன். இரவு நிறமா, இரவு எப்படி இருக்கும்? கருப்பா இருக்கும். கரவு அமர கையில எடுத்தான். அது கபடம், மனசுக்குள்ள பக்தி இல்லை, அது தான் பெருசு நீ பெருசுன்னு சாமிக்கிட்டே போட்டி. கரவு அமர கையில எடுத்தான் வலி செற்றவன், அந்த அவருடைய வலிமையெல்லாம் நீக்கிட்டார் சிவபெருமான். குறவு அமரு மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள், நல்ல குறவ மலர்களெல்லாம் பொழிந்திருக்கக்கூடிய அந்த அருமையான மலர்ச்சோலையை சூழ்ந்த கோட்டாற்றுள் அரவு அமரும் சடையான், பாம்பு வைத்திருக்கக்கூடிய சடையுடைய சிவபெருமான் அடியார்க்கு அருள் செய்யுமே, கட்டாயமா செய்யும் சிவம். ஓங்கிய நாரணன் நான் முகனும் உணரா வகை. ஓங்கிய நான்முகன் மாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்று அடி மண் கேட்டு மூன்று அடி தான் கேட்டாரு. ஒரு அடியில அப்படியே ஸ்ரீவிக்ரமாயி விண்ணளந்து மண்ணளந்து மூணாவது தலை நீதான் பண்றார். அதான் ஓங்கிய நாரணன் நான் முகனும் உணர், அவங்களாலே உணர முடியல. நீங்கிய தீ உருவாகி நின்ற நிமலன் அண்ணாமலையான், அப்படியே அனல் உருவாகி நிற்கிறார். நிமலன் விமலன் அமலன் மும்மலம் இல்லாதவர் சிவபெருமான். நிழல் கோங்கமரும் பொழில் சூழ்ந்து, கோங்கு மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கூடிய நிழல் சொல்லிய பொழில்னா சோலை சூழ்ந்த எழிலார் திருக்கோட்டாற்றுள், ரொம்ப அழகான இந்த திருக்கோட்டாற்று பதியிலே ஆங்கு அமரும் பெருமான் அமரர்க்கு அமரன் அன்றே. அமரனுக்கு அமரன், தேவருக்கு தேவர் சிங்கம், தேவருக்கு தேவர் மகாதேவர். அதாவது அர்த்தம். கடு கொடுத்த துவர் ஆடையர், அந்த கடுக்காவினால ஊற வைத்து அந்த சாயத்தை ஏற்றி போட்டுக்குவாங்க. அந்த கலர் துவர் கலரை போட்டுக்கிட்டு யாரு? சமணர். காட்சி இல்லாததோர் தடுக்கு இடுக்கி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாயை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தடுக்குன்னா பாய், எங்க போனாலும் இந்த பாயை இடுப்புல இந்த கம்மங்கூட்டில் போய் இடுக்கிக்குவாங்க. இடிச்சுட்டு அப்படியே போவாங்க. யாரு? சமணர்கள். சமணே திரிவார்கட்கு தன் அருள் கொடுக்க இலா குலகன். அவங்க அருளை அவங்களால வாங்க முடியாது சாமி, கொடுக்க முடியலையே, கொடுக்க முடியாத நிலையில இருக்கக்கூடியவர்கள் அவங்க. குலகன் அமரும் திருக்கோட்டாற்றுள், நம்முடைய அழகன் சிவபெருமான் அமர்ந்து எப்போதும் அருளக்கூடிய திருக்கோட்டாற்றுள் இடுக்கண் இன்றி தொழுவார் அமரர்க்கு இறை ஆவாரே. அமரர்களுக்கெல்லாம் மன்னன், தேவேந்திரனுக்கெல்லாம் மேல சிவபெருமானுடைய அடியார். சும்மாவா? அதான் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நிலைக்கு போவாங்க. அதுனா இடுக்க நின்றி தொழுவார்னு சொல்றார்.
என்னன்னா சாமிகிட்ட போகும்போது நல்லா ஆனந்தமாக போகணும். அதுதான் அங்கே இருக்க விஷயம். அங்கே போய் ஒப்பாரி வைக்கக்கூடாது. நல்லா சும்மா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா குளிச்சுட்டு நல்லா பட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு போய் வைக்கணும். நான் நல்லா இருக்கிறோம் பார்ப்போம். அவர் ஆனந்தம் பண்ணணும், டேய் குழந்தை நம்மக்கிட்ட இருந்து எவ்வளோ சந்தோஷமா இருந்து போறான்டா அப்படின்ட்டு. அங்கேயும் போய் ஓனும் ஒப்பாரி வைக்கக்கூடாது. அல்லது அவங்க போய் கம்ப்ளைண்ட்டு, அல்லது எனக்கு இதை பண்ணலையே அதை பண்ணலையேன்னு. அப்போ அப்பா எப்படி சந்தோஷப்படுவான்? அப்பா நீ எல்லாமே எனக்கு செய்துக்கிற, நீ என்ன செய்தாலும் எனக்கு சந்தோஷம்பா, ஒரு ஆனந்தமாக அவரை கும்பிட்டு வரணும். அதை இடுக்க நின்று தொழுவார். அப்படி தொழுதோம்னு சொன்னால் நீங்கள் தான் நம்பர் ஒன்றுன்றார் ஞானசம்பந்தர். கொடி உயர் மால்விடை ஊர்தியினான், அந்த நந்தி கொடி இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நந்தியில கொடி இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் கொடியில் இருக்கக்கூடிய பெரிய விடை மேலே இருக்கக்கூடிய வாகனமாக இருக்கிற சிவபெருமான் திருக்கோட்டாற்றுள் அடி கடல் ஆர்க்க நின்று ஆடவல்ல அருளாளனை. எப்படிப்பட்ட அருளாளன்? திருவடி வந்து நமக்காக பாத சிலம்பொலி காட்டிய பரிசும் ஆர்க்கனம் ஒலிக்க, அவருடைய அந்த கால் நடனம் அந்த ஓசை தான் அப்படியே பிரபஞ்சம் எல்லாம் விரியுது. அவருடைய ஆட்டத்தை ஆட்டி வித்தான் ஆரொருவர் ஆடாதாரே, யாராலையும் ஒரு அசைய விட முடியாது. பெருமானுடைய ஆட்டம் நின்றுதுன்னு சொன்னா அவ்வளவுதான், எல்லாமே அப்படியே ஊழிகாலம். சுவாமியுடைய அந்த திருநா நடனம் தான் அவ்வளோத்தையும் இயக்குது. கடிகமலும் பொழி. இன்னைக்கு நம்ம அறியாமையங்க நம்ம கூத்த பெருமான் நம்ம பேசிட்டோம். ஏன்னா இன்னைக்கு அவர் திருமஞ்ச நாள் இல்லையா, அதனாலதான் கூத்த நம்மக்கிட்ட வந்து நம்ம விளையாடுறாரு நம்மக்கிட்ட. அப்படிப்பட்ட பெருமான் கடி கமலும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் சொல். சீர்காழியிலே நல்ல மனம் மிகுந்த கடி கமலும் பொழில் சோலை சூழ்ந்த சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் சொல்படி. எப்படிப்பட்ட பாட்டு இந்த பாடினதப்படி இவை பாடி நின்று ஆட வல்லார்க்கு இல்லை பாவமே. பாடுதலும் ஆடுதலும் பரவுதலும் பேணுதலும் எண்ணுதலும் இறங்குதலும் தவம் ஏற்றுதலும் மகிழ்வதும் என்ன என்னென்னமோ பண்ணலாம் நம்ம பாட்டை. அப்படிப்பட்ட நிலை இருக்கவங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாவமே கிடையாது. அவங்க எல்லாம் புண்ணியனை வழிபடுவோரும் புண்ணியரே அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்த பெருமான் ரொம்ப அற்புதமாக அந்த பதிகத்தை சொல்லி நிறைவு செய்கிறார். சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.